அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு ஜனவரி மாசம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை மாட்டு பொங்கல். ஏழேழு ஜென்ம பாவம் தீர்றதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்கள் எல்லாமே அதிர்ஷ்டமா மாறுறதுக்கு, செல்வம் மேலும் மேலும் நம்ம வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு நாளைய நாள்ல இத மட்டும் நீங்க மறக்காம செய்யுங்க. வாங்க, அது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு பொங்கல் பண்டிகை. நாளைய நாள் விவசாயத்துக்கு நண்பனான மாட்டிற்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில மாட்டு பொங்கல் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல மாட்டுக்கு உங்களால முடிஞ்ச பொருட்களை நீங்க வாங்கி கொடுங்க. இந்த வீடியோவை இன்னைக்கு நைட்டே நீங்க பாக்குறீங்கன்னா பச்சை பயிரை வாங்கி அத தண்ணீர்ல ஊற வச்சுட்டு தூங்குங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இந்த பச்சை பயிர்ல கொஞ்சமா வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இத மாட்டுக்கு நீங்க உணவா கொடுங்க. நாளைக்கு நமக்கு புதன்கிழமை. புதன்கிழமை நாள்ல புதன் பகவானுக்கு உகந்த பச்சை பயிரை இந்த மாதிரி நாம மாட்டுக்கு உணவா கொடுக்கும் போது, அதுவும் மாட்டு பொங்கல் நாள்ல நாம கொடுக்கும் போது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செய்கின்ற தொழில்ல வேலையில தடைகள் இருக்கிறவங்க தவறாம இதை செஞ்சு பாருங்க. அடுத்ததா இந்த வீடியோவை நாளைக்கு தான் நீங்க பாக்குறீங்கன்னா நாளைக்கு பார்க்கும் போதே இந்த பச்சை பயிரை ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினா கூட போதுமானது. அதுக்கப்புறமா அதோட சேர்த்து வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி நீங்க மாட்டுக்கு கொடுத்து பாருங்க. ஒரு சிலர் வெளியூர்ல இருக்கேன், என்னால இந்த மாதிரி செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லுவீங்க. இப்படி இருக்கிறவங்க ஒரு கட்டு அருகம்புல், அப்படி இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழத்தை மட்டுமாவது நீங்க மாட்டுக்கு உணவா கொடுத்து பாருங்க. இது நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் ஏழேழு ஜென்ம பாவத்தையும் நீக்கி கொடுக்கும். அதனால தவறாம நாளைய நாள்ல மாட்டுக்கு உங்களால எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து பசுமாடை நீங்க வால் பகுதியில தொட்டு வழிபாடு செய்யுங்க. பசுமாடுல பாத்தீங்கன்னா தேவர்கள் முதல் எல்லா தெய்வங்களுமே வாசம் செய்யறாங்க. இப்படிப்பட்ட பசுமாட்டோட வால் பகுதியில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அந்த வால் பகுதியை நாம தொட்டு கும்பிடும் போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். நாம நாளைய நாள்ல மாட்டுக்கு உணவு கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு மாட்டை கைகளால தொட்டு கும்பிடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அடுத்ததா நாளைய நாள்ல நம்ம வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு, நமக்கு இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டங்கள் எல்லாமே அதிர்ஷ்டமா மாறுறதுக்கு நம்ம வீட்டுல ஏத்தி வைக்க வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தீப வழிபாடை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு மாடுல இருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து வகையான பொருட்களை வச்சு தயார் பண்ணதுதான் பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்க நம்ம வீட்டுல ஏத்தி வச்சு நாம வழிபாடு செய்யும் போது கோ பூஜை செஞ்சதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஹோமம் செஞ்சா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அது அப்படியே கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல நிறைய ஹோமங்கள் வீட்டுல செய்வாங்க. அந்த மாதிரியான ஹோமங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம எல்லாராலையும் செய்ய முடியாது. நம்ம முன்னோர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை கணபதி ஹோமமாவது பண்ணுவாங்க. நாம யாருமே இப்ப அதெல்லாம் செய்யறது இல்ல. அப்படிப்பட்ட ஹோமம் செஞ்சதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கணும்னா நாளைய நாள்ல இந்த பஞ்சகவ்ய விளக்க வாங்கி வச்சு ஏத்தி பாருங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அதே மாதிரி பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடையில ஆன்லைன்லயுமே இப்ப நமக்கு கிடைக்குது. ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வாங்கும் போது பத்து ரூபாயில இருந்து பதினைந்து ரூபாய் வரைக்கும் தான் இருக்கும். நான் உங்க வீட்டுல பஞ்சகவ்ய விளக்கு இருக்குன்னா நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஏத்தி வச்சு வழிபாடு செய்யறது நல்லது. உங்களால பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த மாதிரி பஞ்சகவ்ய விளக்க ஏத்தி வைக்க முடியாதுன்னா பரவாயில்ல, நாளைக்கு காலை நேரத்திலயோ அப்படி இல்லைன்னா சாயங்கால நேரத்திலயோ இந்த பஞ்சகவ்ய விளக்க உங்க வீட்டுல ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. நாளைக்கு நமக்கு காலையில யமகண்ட நேரம் ஏழு முப்பது மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கு. அதனால இந்த பஞ்சகவ்ய விளக்க ஒண்ணு பிரம்ம முகூர்த்த நேரம், அப்படி இல்லைன்னா காலையில ஆறு மணியில இருந்து ஏழு முப்பது மணிக்குள்ள ஏத்தி வைங்க. அப்படி இந்த நேரத்தையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் இந்த பஞ்சகவ்ய விளக்க ஏத்தி வைக்கலாம். இப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கு மத்த விளக்கு மாதிரி இல்லாம அந்த விளக்கு நமக்கு முழுமையா எரியும். திரி எரியறதோட மட்டும் இல்லாம அந்த விளக்கும் நமக்கு சேர்ந்து எரியும். அதனால முதல்ல ஒரு அகல் விளக்கை எடுத்து அதை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்குக்கு மேல பஞ்சகவ்ய விளக்க நீங்க வச்சுட்டு இதுல நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அந்த விளக்கு முழுமையா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை நீங்க ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாம்பலை தினமும் விபூதி மாதிரி நெத்தியில வச்சுக்கலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். சரி, ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பஞ்சகவ்ய விளக்க வாங்கி வச்சு ஏத்தக்கூடிய சூழ்நிலை நாளைக்கு இருக்காது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைய நாள்ல நெய் விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. தவறாம இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு தீபங்கள்ல ஏதாவது ஒரு தீபத்தை மட்டுமாவது இப்ப நான் சொன்ன நேரத்துல நாளைய நாள்ல நீங்க ஏத்தி வைக்கும் போது நிச்சயமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரும்.
உங்க வீட்ல ஐஸ்வர்யம் பெருகும்னே சொல்லலாம். சரி, அடுத்ததா நாளைய நாள்ல நாம சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரத்தை நாளைக்கு மாட்டு பொங்கல் நாள்ல நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்க வீட்ல பதினாறு வகையான செல்வங்களும் சேர்ந்துகிட்டே இருக்கும். அந்த மகாலட்சுமி தாயாரோட தேவர்களோட பரிபூரணமான அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ தேவர்களோட தலைவனான இந்திரன் சொன்ன ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். காமதேனு காயத்ரி மந்திரத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை நான் முதல்ல விளக்கேத்துறதுக்கு சொன்ன அதே டைம்ல நீங்க விளக்க ஏத்தி வச்சுட்டு சொல்லுங்க. ஒண்ணு பஞ்சகவ்ய விளக்கு ஏத்தி வைங்க, அப்படி இல்லைன்னா நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நாளைய நாள்ல ஒரு டம்ளர் பால்ல ஏலக்காய் போட்டு நல்ல சுண்ட காய்ச்சி இதை நெய்வேத்தியமா வைக்கிறது நல்லது. இப்போ அந்த காயத்ரி மந்திரம் ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் சுப காமாயை வித்மகே காமதத்ராயை ஷ தீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இந்த மந்திரம் பாத்தீங்கன்னா தேவலோகத்துல இருக்கக்கூடிய காமதேனு பசுவுக்கான காயத்ரி மந்திரம். சாதாரணமா இந்த மந்திரத்தை சொன்னாலே நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்னே சொல்லலாம். அதுவும் மாட்டு பொங்கல் நாள்ல தேவர்களோட தேவலோகத்துல இருக்கக்கூடிய பசுவான காமதேனு பசுவோட காயத்ரி மந்திரத்தை சொல்லும் போது நிச்சயமா உடனடியா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம வீட்டுல பதினாறு வகையான செல்வமும் சேரும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ணமான அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். நாளைய நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு பொருளை வாங்கி கொடுத்து இப்ப நான் சொன்ன இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் உடனடியா முன்னேற்றமும் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.